இப்போ டிடிவி தினகரன், ஓபி OPS, இன்னும் மற்றவங்களை எல்லாம் என்டிஏவை பலப்படுத்தக்கூடிய அந்த வேலையை அவர் செய்தார். அதில் மெயினாக டிடிவி தினகரன், அடுத்தபடியாக OPS. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் இல்லாத அண்ணா AIADMK அலையன்ஸ் பாஜக கூட்டணி அது வந்துட்டு தெற்குல இடங்களை ஜெயிக்க முடியாது.
நயினார் இருக்கார்ல.
ஆஹ் நயினார்லாம் ஒன்றும் கிடையாது, நயினாரே தர மாட்டார்.
ம்.
இவங்க தான் ரொம்ப மெயினானவங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு ஷேர் அது. அதாவது நீங்க இப்படி வச்சுக்கோங்க, இது ஒரு ஒரு சொல்லுக்காக சொல்றேன், AIADMK தொண்டர்கள் யாரும் தப்பா நினைச்சுக்க வேணாம். இது வந்துட்டு ஒரு டோட்டல் ப்ராப்பர்ட்டின்னு வச்சுக்கோங்க. ஐம்பது பர்சன்ட் ப்ராப்பர்ட்டி, அறுபது பர்சன்ட் ப்ராப்பர்ட்டி எடப்பாடியினுடைய டைட்டில் இருக்கு. மீதி இருக்கக்கூடிய நாற்பது பர்சன்ட் வந்துட்டு பலர் பேர்ல இருக்குது. சசிகலா கொஞ்சம் இருக்குது, OPS கிட்ட இருக்குது, டிடிவி கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் அப்படியே கன்சாலிடேட் பண்ணாதான் நூறு பர்சன்ட் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நூறு விழுக்காடு ஓட்டம் அந்த என்டிஏ கூட்டணிக்கு வரும். அதை வச்சுதான் அவங்களுடைய வெற்றி. அதோட bjb ஓட்டு. அது இல்லாத AIADMK அலையன்ஸ்ல போன முறை இருந்த அதே தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை உள்ள கொண்டு வர்றது.